நடிக்க போகிறது நாகேஷ் அப்படின்ன உடனே டி.எம்.சௌந்தரராஜன் சொன்னார், என்னடா மதுரைக்கு வந்த சோதனைன்னு திருவிளையாடலில் வரக்கூடிய வசனத்தை போல இது என்னடா எனக்கு வந்த சோதனை, யார் யாருக்கோ நான் பாடியிருக்கேன், நாகேஷுக்கும் பாட வேண்டியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு சோதனை இல்லையா, நான் பாடி இதுக்கு நாகேஷ் நடித்து இந்த படம் தியேட்டரில் ஓடுமா, தியேட்டரை விட்டுவே ஓடும். வணக்கம். நாகேஷ் அவர்களுடைய நடிப்புக்கு சவாலாக அமைந்த ஒரு பாட்டு. இன்னும் சொல்ல போனால் டி.எம்.சௌந்தரராஜன் அவர்கள் நாகேஷை காயப்படுத்தினார். அந்த காயத்திற்கு மருந்தாக நாகேஷ் வென்ற கதையை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஏவிஎம் நிறுவனம் சர்வர் சுந்தரம் என்கிற படத்தை எடுத்தது. அப்போ ஏவிஎம் நிறுவனத்தார் என்ன செஞ்சாங்கன்னா, சர்வர் சுந்தரம் படத்தில் ஒரு டைட்டில் சாங் வைக்கணும், இந்த ஒரு பாடலை எப்படி காட்சிப்படுத்துகிறார்கள், ஒரு பாடலை எப்படி ரெக்கார்டிங் பண்ணுறாங்க, அதுக்கு எப்படி நடனத்தை சொல்லி கொடுக்கிறார்கள், எப்படி இசையமைக்கப்படுகிறது அப்படிங்கிறத ரசிகர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய காட்சியை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். சர்வர் சுந்தரம் படத்தில் யார் கதாநாயகன் அப்படின்னா நம்முடைய நாகேஷ் அவர்கள், இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள், எம்.எஸ். விஸ்வநாதனுடைய இசை. ரைட். இப்போ இந்த பாட்டு முதல்ல டைட்டில் சாங் இசையமைக்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நம்ம கவிஞர் வாலி அவர்களிடம் சொல்லி இது மாதிரி டைட்டில் சாங், அதை எப்படி பாடலை பதிவு செய்கிறோம், எப்படி படமாக்குகிறோம் என்கிற காட்சிகளை ரசிகர்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட், அப்போ பாட்டு எழுதிடுவோம் அப்படின்னு நாகேஷ் வந்தால் கொஞ்சம் மூடு நல்லா செட் ஆகும், நாகேஷ் பக்கத்தில் இருந்து வாங்க முதல் வரி எப்படி ஆரம்பிக்கலாம் சொல்லுங்க அப்படின்னு வாலி அவர்கள் நாகேஷ்ட கேட்கும்போது நாகேஷ் பல்லவியை சொன்னாராம். அவளுக்கென்ன அழகிய முகம், அடுத்தது எப்படி போடலாம், அவனுக்கு என்ன இலகிய மனம் அப்படின்னு போட்டு ஆரம்பிச்சலாம்னு வாலி அவர்கள் பாட்டு எழுதிட்டார். என்ன பாட்டு உங்களுக்கு தெரியும், அருமையான பாட்டு. அந்த பாடலை யாரை பாட வைப்பது? நாகேஷுக்கு ஏஎல் ராகவன் தான் எப்பவுமே பாடுவாராம். அன்றைக்கு ஊரில் இல்லை, ஏஎல் ராகவன் அவர்கள் ஊரில் இல்லை. அப்போ நாகேஷ்ட கேட்டாங்க, யாரை வச்சு பாட வைப்போம்னு. t.m.s. பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு t.m.s. சௌந்தரராஜன் அவர்களை கூப்பிட்டு பாட சொன்னாங்களாம். பாட்டு வரிகளெல்லாம் கேட்டு மெட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு டி.எம்.சௌந்தரராஜன் அவர்கள் இந்த பாட்டுக்கு யார் நடிக்க போகிறா என்று கேட்டார். டி.எம்.சௌந்தரராஜன் அவர்கள் எப்பவுமே சிவாஜிக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய குரலை மாற்றிக்கொண்டு, எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் என்று சொன்னால் அதற்கு தகுந்தது போல தன்னுடைய குரலை மாற்றிக்கொண்டு பாடக்கூடிய இயல்புடையவர். இந்த செய்தி எல்லாருக்கும் தெரியும். நடிக்க போகிறது நாகேஷ் அப்படின்ன உடனே டி.எம்.சௌந்தரராஜன் சொன்னார், என்னடா மதுரைக்கு வந்த சோதனைன்னு திருவிளையாடலில் வரக்கூடிய வசனத்தை போல இது என்னடா எனக்கு வந்த சோதனை, யார் யாருக்கோ நான் பாடியிருக்கேன், நாகேஷுக்கும் பாட வேண்டியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு சோதனை இல்லையா, நான் பாடி இதுக்கு நாகேஷ் நடித்து இந்த படம் தியேட்டரில் ஓடுமா, தியேட்டரை விட்டுவே ஓடும், பரவாயில்ல நான் பாடி கொடுத்துட்றேன், நீங்கள் தானே அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பாடி கொடுத்தாராம். பக்கத்தில் அமர்ந்திருந்த நாகேஷ் அவர்களுக்கு t.m.s அவர்கள் சொன்ன செய்தி கொஞ்சம் மனக்காயத்தை ஏற்படுத்தியது. அதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டாராம். இந்த பாட்டு நான் நடித்து இந்த பாடலுக்காகவே தியேட்டரில் ரசிக பெருமக்கள் மீண்டும் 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 வந்து பார்க்குற மாதிரி செய்கிறேன், இதை சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாராம். அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், அருமையான பாட்டு. அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இலகிய மனம், இலவுக்கென்ன இரவினில் வரும் உறவுக்கென்ன உயிருள்ளவரை தொடர்ந்து வரும். அருமையான பாட்டு. அதுக்கு நாகேஷ் டான்ஸை பாருங்க. என்ன செய்தாராம் நாகேஷ் அவர்கள், இந்த பாட்டுக்கு சாதாரணமாக டான்ஸ் ஆடக்கூடாதுன்று அப்போ நடன இயக்குநராக இருந்தவர் யாருன்னா, அன்றைக்கு புகழின் உச்சியில் இருந்த நடன இயக்குனர் யாருன்னா master sundaram அவர்கள். யாருன்னு கேட்டீங்கன்னா பிரபுதேவனுடைய அப்பா. அவரை கூப்பிட்டு பயிற்சி எடுத்தாராம். பயிற்சி எடுத்த போது நாகேஷுடன் யார் நடிப்பது, ஒரு நடிகையை நடிக்க சொல்லலாம் போது நாகேஷ் அவர்கள் சொன்னாராம், இல்லை இல்லை, எனக்கு சவாலாக இருக்கணும் அந்த டான்ஸு அப்படின்னு சொல்லி நடன இயக்குனர் சுந்தரம் அவர்களுடன் உதவியாளராக இருந்த சாந்தா என்கிற நடன தெரிந்த ஒரு பெண்ணையே ஆட வைத்து அதற்கு இணையாக நாகேஷ் அவர்கள் நடனமாடினாராம். நாகேஷ் அந்த சவாலில் வென்றார். இந்த ஒரு பாடலுக்காகவே என்ன செய்தார்களாம், ரசிக பெருமக்கள் மீண்டும் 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 வந்து தியேட்டரில் வந்து பார்த்தார்களாம். படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டது. ஏவிஎம் குமரன் அவர்கள் ஒரு நாள் பீச்சில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது t.m.s அவர்களை பார்த்தோன்னு t.m.s சொன்னாராம், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கய்யா, சவால நாகேஷ் ஜெயிச்சிட்டாயா அப்படின்னு சொன்னாராம். அப்படி t.m.s அவர்கள் சொன்ன அந்த கேலி பேச்சை சவாலாக எடுத்துக்கொண்டு தானும் ஜெயித்து அந்த படத்தையும் ஜெயிக்க வைத்தவர் யார் என்று சொன்னால் அவர்தான் நாகேஷ் அவர்கள். இந்த படம் வெற்றி அடைஞ்ச உடனே தியேட்டர் தியேட்டர் நாகேஷ் அவர்கள் போய் ரசிகர்களை பார்த்தாங்க. என்ன பண்ணாரா நாகேஷ் சொன்னாரா, மைக்கை வாங்கி, இந்த படம் வெற்றி அடைந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்றாங்க, இல்லவே இல்லை, யார் காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகரை கூப்பிட்டீங்க, வாங்க இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்கன்னு கேட்டாராம். 3 முறை. அருமை. இன்னொரு ரசிகர் வாங்க, நீங்கள் இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க? 6வது முறைன்னாராம். இப்போ தெரியுதா, இந்த படம் வெற்றி அடைந்ததற்கு நான் காரணம் இல்லை, ரசிக பெருமக்களாகி நீங்கள் தான் காரணம் என்று தன்னடக்கத்தோடு சொன்னாராம். அப்படி நாகேஷ் வாழ்க்கையில் நடந்த சுவையான செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து இருங்கள் எங்களோடு. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் ஆல் என்கிற பட்டனையும் அழுத்த அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.